இப்போது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட தெற்கு தொகுதியிலே அதிகமான வாக்குகளை கொடுத்திருக்கிறார்கள் மக்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ என்கின்ற முறையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வரக்கூடிய காலத்தில் சட்டமன்ற தேர்தலை நோக்கி எங்களுடைய பணிகள் விரைவுபடுத்தப்படும். தேர்தலை மையப்படுத்தி இதற்கென்று எப்படியெல்லாம் வியூகங்கள் அமைக்கப்பட வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதற்கு எங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் தயாராக இருக்கிறார்கள். தமிழகத்திலே எங்களுடைய வெற்றி வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் மத்தியிலே அமைந்திருப்பது எங்களுடைய ஆட்சி. நேற்று கோயம்புத்தூரிலே முப்பெரும் விழா நடத்தி திராவிட முன்னேற்ற கழகமும் அவர்களுடன் கூட்டணியில் இருப்பவர்களும் மீண்டும் 26 எப்படியாவது ஆட்சியை பிடிப்போம் என கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வெற்றி பெற செய்யுங்கள், நாங்கள் உங்களுக்கு குறிப்பாக நீட்டு வாக்குறுதி, மற்ற வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. மத்தியிலே இருக்கக்கூடிய அரசோடு இணைந்து பணிபுரியத்தான் ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு வாய்ப்பு இருக்கும். அது இருந்தாதான் அது நல்லபடியான மாற்றங்களை கொண்டு வரும். 40 பேர் நாங்க ஜெயிச்சிட்டோம், நீங்க பாராளுமன்றத்துல உங்களை நாங்க எப்படி பண்றோம் பாருங்க அப்படிங்கிற மனோபாவம் வாக்களித்த மக்களுக்கு உண்மையா அது இருக்க முடியாது, நன்மை செய்ய முடியாது. கோயம்புத்தூர்ல 10 எம்எல்ஏக்கள் நாங்க ஜெயிச்சோம். மாநில அரசுக்கு அதுல வருத்தம் இருந்தா கூட நாங்க எங்களோட பணிகளை செய்யறதுல ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதுதான் ஒரு நல்ல மாநில அரசினுடைய ஒரு பங்களிப்பாக இருக்க முடியும். அதனால 40 எம்பிக்கள் இந்தி கூட்டணிக்கு கிடைத்திருந்தாலும் கூட மத்திய அரசை எதிர்ப்பதிலே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எப்படி நாங்கள் எதிராக செயல்படுகிறோம் பாருங்கள் என்று சவால் விடுக்கின்ற துணியிலே இல்லாமல் தமிழகத்தினுடைய நன்மைகளுக்காக, தமிழக மக்களுடைய நன்மைகளுக்காக நாம் அத்தனை பேரும் தேர்தலிலே போட்டியாளர்கள். வெற்றி பெற்றதற்கு பின்பாக வாக்களித்த மக்களுக்கு எப்படி நன்மை செய்ய போகிறோம் என்றுதான் நம்முடைய குணம் இருக்க வேண்டுமே தவிர உங்களை என்ன செய்கிறோம் பார் என்கின்ற மனோபாவம் மக்களுக்கு உதவி செய்யாது. அதனால் இந்த எண்ணத்தை போக்கினை மாநிலத்தினுடைய முதல்வர் அவர்கள் தயவு செய்து மாற்றிக்கொள்ள வேண்டும் எனவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 40க்கு 40 நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம், மோடி தரிசனம் தந்தால் என்ன தரலைன்னா என்ன, 2026 வந்து 234 தொகுதியை நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்றோம்.
இந்த பகுதியினுடைய பல்வேறு வளர்ச்சிக்காக, பல்வேறு திட்டங்களை வளர்ச்சிக்காக பிரதமர் மோடி கொடுத்திருக்கிறார். தமிழகத்திற்கே எடுத்துக்கொண்டால் கூட நீங்க நிதியுதவி அப்படின்னு எடுத்துட்டா கூட யூபிஏ அரசாங்கம் கொடுத்ததை விட பல மடங்கு அதிகமாக நிதியுதவி கொடுத்தது பிரதமர் மோடி அவர்கள். அதிகமான ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள், இரட்டை ரயில் பாதைக்கான நிதி பங்களிப்பு, இதெல்லாம் ரொம்ப வருஷமா பெண்டிங் இருந்தது.
நீங்க கோயம்புத்தூர் எடுத்துட்டா கூட இங்க இருக்கக்கூடிய மோட்டார் பம்ப் செட்டுக்கு என்று மத்திய அரசினுடைய சிறப்பு நிதி உதவி, ராணுவ தளவாட உற்பத்தி கேந்திரமா வந்து கோயம்புத்தூரை மாத்துறதுல இன்றைக்கு நிறைய நம்முடைய பகுதியினுடைய சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். இருக்கு பிரச்சனை வந்து சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு இங்க இருக்கா? இருக்கு. இது ஏதோ மத்திய அரசு மட்டுமே அவங்களுக்கு வந்து தீர்வு கொடுக்க முடியுமா? இல்ல. இங்க மின் கட்டண உயர்வு அவர்களுடைய கழுத்தை நெரிச்சிட்டு இருக்கு. கடுமையான மின் கட்டண உயர்வு, சொத்து மதிப்பு உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, பால் விலை உயர்வு என ஒவ்வொரு நாளும் மக்களை கசக்கி பிழிகின்ற அரசாக இந்த மாநில அரசு இருக்கு. இதற்கெல்லாம் எப்படி மக்களுக்கு தீர்வு கொடுக்கணுங்கிறத விட்டுட்டு பிரதமர் மோடி அவர்கள் தரிசனம் கொடுத்தால் என்ன கொடுக்கலன்னா, ஒரு நாட்டோட பிரதமர் அவர் எல்லா மாநிலத்துக்கும் வரணும். ஒரு நாட்டினுடைய பிரதமர் இங்க இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் அவர் பிரதமர் தான். அதனால் உங்களுக்கு அரசியல் ரீதியா பிடிக்கணுங்கிறதுக்காக பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தா என்ன வரலன்னா என்ன அப்படி இல்லைங்க. பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வரும்போதெல்லாம் கோடிக்கணக்கான ரூபாய் திட்டங்களோடு இங்க வருகிறார். அவர் எந்த ஒரு தடவை நீங்க வந்து வெறுங்கையோட வந்தாரு? ஒவ்வொரு தடவை வரும்போதும் இங்க வந்து திட்டத்தை கொடுக்க வர்றாரு. தமிழ்நாடு எத்தனை பலன் பெற்றிருக்கு. அதனாலதான் சொல்றேன், தேர்தல்ல வந்து நீங்க ஜெயிச்சிருக்கீங்க, நாங்க ஆட்சி அமைச்சிருக்கோம். நாங்க அந்த பொறுப்புணர்வோட சொல்றோம். மூன்றாவது முறை ஆட்சி நாங்கள் அமைச்சிருக்கோம். இந்த நாட்டை உயர்த்துவதற்கு, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, இந்த நாட்டினுடைய மக்களுடைய உயர்வுக்கு வேலை செய்யறோம்னு சொல்றோம். இதுதான் பிஜேபிக்கும் மற்ற கட்சிகளுக்கு இருக்கிற வித்தியாசம். அதனால் இங்க வெற்றி பெற்றிருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளுக்கு மத்தியிலே இருக்கின்ற ஆளுங்கட்சி என்கின்ற விதத்திலே எப்படியெல்லாம் தமிழகத்திற்கான நன்மைகளை பெற்றுத்தர முடியுமோ அதற்கெல்லாம் நாங்கள் உதவி செய்வோம். நாங்கள் எப்போதும் தமிழகத்தினுடைய நலனில் அக்கறையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
அதே போல திருமாவளவன் வந்து தென்னிந்தியாவில் பாஜக கால் ஊன்ற முடியாது, அவர்களுடைய ஜம்பம் எப்பவும் பலிக்காது அப்படின்னு சொல்றாரு.
தென்னிந்தியாவில bjp எந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறத அவரு புரிஞ்சுட்டு இருக்காரான்னு தெரியல. ஆந்திராவில இருந்து எங்களுக்கு அரசாங்க கூட்டணி அரசாங்கம் அமைச்சிருக்கோம். தெலுங்கானாவில அதிகமான எம்பிக்கள் வந்திருக்காங்க. கேரளத்துல முதன்முறையாக மக்கள் பிரதிநிதியாக ஒரு எம்பி வந்து பிஜேபிக்கு வந்திருக்காரு. அங்க இருக்கிற ஆளும் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கிடைக்காத ஒரு பெருமை bjp கிடைச்சிருக்கா. அப்ப இதெல்லாம் தென் மாநிலம் இல்லையா? தமிழ்நாட்டுல இன்றைக்கு எத்தனை இடங்களில் bjp இரண்டாவது இடத்துல வந்திருக்கு? இன்றைக்கு எங்களோட வாக்கு சதவீதம் எவ்வளவு உயர்ந்திருக்கு? இன்று மக்களால் விரும்பக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி மாறிக்கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுல. கடந்த 10 வருட கால ஆட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு இப்போது கிடைத்திருக்கக்கூடிய நிர்வாகிகள், மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் உட்பட அத்தனை பேரும் இங்க ஒரு புதிதாக ஒரு இளைஞர் பட்டாளம் இங்க வந்து ஒரு தலைவர்களாக கிடைச்சிருக்காங்க. அதனால் இன்று தென்னிந்தியாவில் ஏற்கனவே நாங்கள் காலை பதித்து விட்டோம்.
அதனால் புதிதா பதிக்கிறதுக்கு ஒண்ணும் உங்ககிட்ட பர்மிஷன் வேண்டியதில்லை. தமிழகத்திலும் எங்களுடைய கால்கள் ஆழமாக இங்க பதிந்திருக்கிறது. எங்களோட வளர்ச்சியை நீங்க பார்க்க தான் போறீங்க.
அதே போல செல்வ பெருந்தகை அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா கூட்டணியை 40க்கு 40 வெற்றி பெற்று ஆச்சரியமா பார்க்குது அப்படிங்கிறார்.
இந்தியா
இந்திய கூட்டணியே 40க்கு 40 வெற்றி பெற்றது ஆச்சரியமா பார்க்குறாங்க.
இதுக்கு முன்னால கூட தான் அந்த மாதிரி கூட்டணி வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இது முதல் தடவையாது. அதனால நீங்க வெற்றி பெற்றிருக்கீங்க, ஆட்சி எங்க கிட்ட இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம்.
அதே
நீங்க தமிழ்நாட்டுல வெற்றி பெற்றிருக்கலாம், ஆனால் மத்தியிலே மூன்றாவது முறையாக எங்களிடம் ஆட்சி பொறுப்பை மக்கள் கொடுத்திருக்கிறார்.
போல முதல்வர் பேசும்போது மோடி அரசு வந்து சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரோட ஆதரவுல தான் இது பண்ணியிருக்காங்க, அது வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
உங்க கூட கூட்டணியில் இருந்தவங்க எத்தனை நாளைக்கு உங்களோட சட்டசபை தேர்தல் வரைக்கும் இருக்காங்கிறதையும் நாங்க பொறுத்திருந்து பார்க்கணும்.
அதே மாதிரி மைனாரிட்டி
எங்களுடைய கூட்டணி இன்று பலமான ஒரு கூட்டணியாக மத்தியிலே அமைச்சரவை நீங்க வந்து பங்கேற்பது கூட பார்த்தீங்க. இதே இன்னொன்னு நாங்க உங்கள் வாயில மக்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். நீங்க 2004 திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியிலே கூட்டணி அரசோடு காங்கிரசோடு ஆட்சி அமைக்கின்ற பொழுது மந்திரிகளுடைய துறைகளுக்காக என்னென்னவெல்லாம் பஞ்சாயத்து நடந்தது, யார் யாருக்கிட்ட எல்லாம் பத்திரிகையாளர்கள் தாங்க மினிஸ்டர் எந்த மினிஸ்டர் யாருக்கு வேணும் முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப எவ்வளவு ஸ்மூத்தா கூட்டணி அரசு எல்லா கூட்டணி கட்சியோட இணைந்து திரு நிதிஷ்குமார் அவர்கள் 7ஆம் தேதி பார்லிமெண்ட் சென்ட்ரல் ஹால்ல என்ன பேசுறாரு, திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன பேசுறாரு, இவ்வளவு ஒரு திறமையான பிரதமர் அவருடைய தலைமையின் கீழ் பணியாற்றுவதற்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கோம்னு ரெண்டு தலைவரும் பேசுறாங்க. அதனால எங்களோட கூட்டணியில எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்த முடியும்னு யாரும் நினைக்க முடியாது. எல்லாரும் அத்தனை கூட்டணி கட்சிகளும் பிரதமர் மோடி அவர்கள் மீது மிக பிரம்மாண்டமான ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க, எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க. எங்களோட 5 வருஷ காலம் எந்த சிக்கல் இல்லாம நல்லபடியா போகும். நாங்க எந்த பத்திரிகையாளரை வச்சு எந்த இடைத்தரகரை வச்சுட்டு புரோக்கரை வச்சுட்டு மந்திரி சபையை அமைக்கல அவங்கள மாதிரி.
அதே போல பாலகிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, 40 தொகுதி கிடைத்து விட்டது, நாடு விரைவில் கிடைக்கும் அப்படிங்கிறார் மார்க்சிஸ்ட் பாலகிருஷ்ணன்.
தேசிய கட்சியாக இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு எத்தனை எம்பி வச்சிருக்காங்க? தமிழ்நாட்டில் ஏதோ கூட்டணி தயவுல கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒரு மேடையில இடம் கிடைச்சிருக்கு. மேற்கு வங்காளத்துல ஒரு காலத்துல ஆட்சியில் இருந்தவங்க, கேரளாவில ஆட்சியில் இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய அரசு எத்தனை மக்கள் கொடுத்திருக்காங்க உங்களுக்கு? நாங்க இன்னைக்கு தனிப்பெரும் கட்சியாக இந்தியாவில உருவாகிட்டு இருக்கோம், உருவாயிருக்கோம். இந்த ஆட்சியை நாங்க அமைச்சிருக்கோம். அதனால எங்களை பார்த்து கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மாதிரி விமர்சனத்தெல்லாம் வைக்க வேண்டாம்.
அதே போல அமித்ஷா வந்து
சார், மைனாரிட்டி பாஜக ஆட்சி சீக்கிரம் அடைஞ்சிரும் சொல்லி திமுக தலைவர் ஸ்டாலின்.
விமர்சனம் வச்சிருக்காங்க.
என்னங்க
மைனாரிட்டி பாஜக ஆட்சி சீக்கிரம் அடங்கி விடுவார்கள்னு சொல்லி விமர்சனம் வச்சிருக்காங்க.
5 வருஷம் அவர் பார்க்க தானே போறாரு ஒரு நாள். ஆமா, 5 வருஷத்தையும் அவர் முழுமையா எப்படியெல்லாம் நாங்க சிறப்பான திட்டத்தை நடத்துறோங்கிறத அவர் பார்க்கணும்.
அமித்ஷா அவர்கள் தமிழிசையை கூப்பிட்டு வான் பண்ணார், என்ன பேசினார்?
ஏங்க இதை பத்தி ஏற்கனவே வந்து மரியாதைக்குரிய திருமதி தமிழிசை அவர்களும் மாநிலத்தினுடைய தலைவர் அவங்க வீட்டுக்கே போய் பார்த்த விஷயத்தையும் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டாங்க. இடையில என்னங்க இது போட்டு போட்டு எத்தனை தடவைங்க இந்த மாதிரி பண்ணுவீங்க?
இல்ல, பாஜக மூத்த தலைவர் தமிழிசை அவர்களை பாஜக தொண்டர்களாகட்டும் சோசியல் மீடியாவாகட்டும் அவங்கள திருச்சூர் பார்க்க முடியுது. அவங்களே வருத்தம் தெரிவிச்சிருந்த மாதிரி பேசியிருந்தாங்க. இது எப்படி பாக்குறீங்க? உங்க கட்சி?
இது ஏற்கனவே வந்து இதுக்கான பதில வந்து சொல்லியாச்சு. உங்களை திருப்பி திருப்பி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பாரதிய ஜனதா கட்சி முன்னெப்போதும் இல்லாத வகையிலே ஒரு பலமான அடித்தளத்தை இட்டு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
விமல் லோகோ எடுக்கட்டா?
பிஜேபியோட வளர்ச்சியை பொறுக்க முடியாத ஒரு சில நபர்கள், ஒரு சில பின்னணியில் இருக்கிறவங்க, தலைவர்களுக்குள்ள பிரச்சனை இல்ல கட்சிக்குள்ள பிரச்சனை, திரு annamalai அவர்களுக்கு வந்து ஒத்துழைப்பு இல்ல, இல்ல அவர் வந்து மற்றவங்களை புறக்க ஏதாவது விதவிதமா கதையா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கதைகளுக்கெல்லாம் வந்து எங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் நிச்சயமாக ஒருபோதும் நம்புவதில்லை. இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி ஒரு குடும்பம் ஒரு நபர் என்கின்ற விஷயத்தையே நாங்க வந்து இல்லாம ஜனநாயக ரீதியாக ஒரு கட்சி, அதுவும் இன்னைக்கு அகில இந்திய அளவுல ஒரு குடும்பம் ஒரு தலைவர் இல்லாம ஜனநாயக ரீதியா இருக்கிற ஒரே கட்சி இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான்.
இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் உங்களுடைய நிலைப்பாடு bjp?
அது ஏற்கனவே வந்து நாங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிச்சு எங்களோட தலைவரும் சொல்லியிருக்காங்க. நேற்று வந்து வேட்பாளரும் எங்களோட மாநில தலைவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிருக்காங்க.
இதில் அதிமுக மிகப்பெரிய கட்சியெல்லாம் வெளியே போயிட்டாங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
நாங்க இதுல நிக்கிறோங்க. இந்த தேர்தலில் நாங்க ஜெயிக்கிறக்காக வேலை பண்ண போறோங்க.
Okay, thank you, thank you.
நன்றி.
கிளம்பலாமா?